வணக்கம், யாழ் மீனவன். இதுக்கு முதல் வீடியோவில் எல்லாம் தண்ணிக்குள்ளே எடுத்த வீடியோ தான் பார்த்தேன் நீங்கள். இன்றைக்கு அது இல்லை. அந்த தண்ணிக்குள்ளே காட்டின மீன் எல்லாம் அப்படி மேலே எங்களோட போட்டுக்குள்ளே ஏற்றுவோம்னு தான் காட்ட போகிறேன். சல்லி என்று சொன்னான் அந்த மீனுக்கு பேர். அதை பாருங்கள், ஏற்ற போகிறோம். இதுவும் வீடியோ யாரும் பிடிக்கலை, சும்மா ஸ்டாண்ட் பண்ணி விட்டுருக்கு. அப்போ அது என்னென்னலாம் ரெக்கார்ட் பண்ணுதுன்ட்டு எனக்கு தெரியாது. எங்களோட வேலை முடிய சும்மா எடுத்து பார்த்துட்டு ஓகேண்டா அதை அப்லோட் பண்ணுறது அவ்வளோதான். இந்த மீன் சரியான மலிவு. இன்றைக்கு இந்த மீன் ஒரு கிலோ 70 ரூபா 80 ரூபாய்க்கு தான் எங்கள்கிட்ட எடுத்தவங்க தொழிலாளிகிட்ட. எங்கள் கஸ்டமருக்கு எவ்வளோத்துக்கு கொடுக்குறாங்களோ தெரியலை, எப்படின்னு ஒரு 150 ரூபாய்க்கெல்லாம் கொடுப்பாங்க. இந்த அந்த அணியம் ஒன்று சொல்ல பாருங்க, போட்டுக்கு மேலே நிறைய விலை கிடக்குது. அது என்ன சம்பவம்னா, இன்றைக்கு நாங்கள் விலை மாற்றேன்ட்டு தான் போனாங்க. ஆனால் பார்த்தால் நிறைய மீன். நார்மலாகவே எங்களுக்கு கொஞ்சம் மீன் வருமென்று தெரியும். அதை பக்கத்து போட்காரர்கிட்ட வச்சு அவியல் கரையில் கொண்டு வந்து விற்கிறவியல். அதுதான் நார்மலாக எங்களை களங்கட்டியில் நாங்கள் எல்லாம் செய்கிறது. ஒரு உதவி மாதிரி செய்வாங்க. வேறு யாக்கள் மேலே மாத்திரண்டா நாங்கள் அவங்களோட மீனை வேண்டி கொண்டு விற்கிறது. அது மாதிரி நாங்கள் விலை மாத்திரண்டா அவங்கள்ட்ட கொடுத்து விடுறது. ஆனால் நிறைய மீன் சொன்னால் ஏற்ற இல்லாத ஒரு போட்டில் ஒரு குறிப்பிட்ட கிலோ தான் ஏற்றலாம். அதுக்கு மேலே ஏற்றினா ஆனால் கரைக்கு வேற பிந்தி போடும். அடுத்தது போட்டு ஓடாது, நிறைய ஃபியூல்கள் இழுத்துருமன்றக்காண்டி என்ன செய்தது, அப்பாக்களை டோட்டலாக 4 பேர் போனாங்க. அப்பாவையும் இன்னொரு கூட்டாளியையும் தண்ணிகளை வேலை பாய சொல்லி போட்டு நாங்கள் ஒரு 2 பேர் மட்டும் கொண்டு போய் விற்றுட்டு திரும்ப வந்து ஏற்றுனாங்க. ஏனெண்டா அந்த மீன் மலிவு தானே. இப்போ ஒரு 9 மணிக்கு முதல் நான் கரைக்கு கொண்டு வந்தால் தான் இப்படி 80 ரூபாய்க்காவது கொடுக்கலாம் கிலோ. ஆனால் நாங்கள் விலை மாற்றிட்டு வாரேன்னு சொன்னால் மதியம் 1 மணி ஆகும். 1 மணிக்கு பிறகு கொண்டு வந்து மீனை பிரயோசனம் இல்லை. இழுக்கிற கஷ்டம்தான் கொஞ்சம். ரிக்ஷாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்தால் ஓகே. எட்டும்படி கரைச்சல். அந்த நான் வச்சது தான் மரக்கல். அதுக்கு நிறைய பயன்பாடு இருக்குது. உண்மையாகவே இன்ஜின் ஓடையில்லாத பரப்பு நிலங்கள், என்னென்னு சொல்கிற அந்த புல் வளர்ந்த இடங்கள்ல இன்ஜின் ஓடாது. இல்லாட்டிக்கு கரைக்குள்ளையெல்லாம் இன்ஜின் ஓடாது. மரக்கலெல்லாம் தாங்கணும். அதுதான் மரக்கலன்றது. தாங்குகிற கோல் தான் அது. சில பேர் துடுப்பு வச்சுருப்பாங்க, அது எட்டாத தண்ணிக்கு. இதை ஒரு எட்டுற தண்ணிகளுக்கு போடுறது. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மீன்.
அது ஒரு பெட்டியில் 40 கிலோ கொள்ளும். காற்றும் கொஞ்சம் கொஞ்சம் நிற்கிது இப்போ. இனி அடுத்த மாதம் சோள காற்று வந்துடும். அடுத்த மாதம் இல்லை, அதுக்கு அடுத்த மாதம் தான். இந்த காலத்தில் கடல் கிளியராக இருக்கிறது. அப்போ இதுக்கு மேலே போட்ட வீடியோலாம் நான் தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டு நான் இனிமேல் அடிக்கலாம். ஏன்டா கடல் கிளங்கிரும், கிளங்கினா தெளிவு இருக்காது. ஓகே, இப்போ நாங்கள் விட்டுட்டு போன நேரம் அப்பாக்கள் செய்த வேலை தான் இது. அந்த வேலையை நான் தட்டிட்டு போனால் அவர் நான் கரைக்கு போய் விற்றுட்டு வர்றதுக்கு எப்படியும் 2 ஹவர்ஸு கிட்ட எடுக்கும். அந்த 2 ஹவர்ஸும் முயல் கடலுக்கு ரெண்டு வேலை செய்வினோம். இதை வேலை கொழுவுறேன்னு சொல்கிற கீழே பாஞ்சி கொடுத்துட்டு போனாங்க. இப்போ கொழுவுறேன் மேலே கொழுவின பிறகு தான் அந்த மேலேருந்து பார்க்க ஒரு கூடு மாதிரி தெரியும். அங்கால தெரிகிறது நில வேலை, வேலி வேலைன்னு சொல்கிறோம். மேலே ஒரு வேலி அடிக்கிற மாதிரி தான் கடலுக்குள்ள. இது வந்து பட்டி, பெருங்குடா, கையசன்னு சொல்லுவோம். இப்போ அப்பா கொழுவுறது பெருங்குடான்னு நினைக்கிறேன். ஓகே, பெருங்குடா கொழுவி கொண்டிருக்கிறார். முதலாவது கீழே கொழுகிறோம். அந்த அலவாங்கன்னு சொல்கிற நிலத்தில் தண்ணிக்குள்ளே போயிட்டு இப்போ மேலே நின்று மேலே கொழுகிறார். இப்போ ஒரு உருவம் வரும், ஒரு பட்டி மாதிரி உருவம் வந்துடும். இது ஒவ்வொரு மாதமும் செய்யணும். இந்த வேலை மாத்தாட்டியில் ஒரு மாதத்துக்குள்ளே அந்த வேலை ஃபுல்லாக பாசி பிடிச்சிட்டு மீன் வராது. இந்த கொழுவுற வேலை வந்து எல்லோரும் செய்ய இயலாது, கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாக்கலாம். ஏண்டா வேலை செய்தால் தான் வடிவாக இருக்கும், இல்லாட்டிக்கு தாறுமாறாக வடிவில்லாமல் இருக்கும், அலங்கோலமாக இருக்கும் என்று சொல்லுவாருங்கடப்பா. இது ஒரு சின்ன மெல்லமன்றது. ஓகே, இது எப்படின்னா கரைக்கு வந்துட்டுது, வந்தால் தண்ணி காணாது. இந்த நிலம் தெரியுது பாருங்க, இல்லை ஒரு அரை அடி தண்ணி தான் நிற்கிது. போட் மிதக்கிறதுக்கே காணாது. எங்களை போட்டுக்குள்ளே பழைய வேலை இருக்குது, அது சரியான பேரம். இப்போ இன்ஜினை அரை லொக்கன்னு சொல்லி உயர்த்தி போட்டு ஓடி வர்றது. அப்படி ஓடினா தான் இன்ஜின் பப்ளர் மண்ணில் முட்டாது, இல்லாட்டி மண்ணில் முட்டி இன்ஜின் லோட் எடுக்கும், பப்ளர் தேஞ்சு போடும். இது ஒரு கல்லொண்டு வந்து வேண்டாம் எல்லாம் போச்சுது, பெரிய செலவாக போயிடும். 8 லட்சம் ரூபாய் இன்ஜின் பெறுமதி. அந்த பப்ளர் வாளுகள் செய்கிறதுக்கு லட்சக்கணக்கில் செலவாயிரும். அதில் அப்படி அரை லொக்கில் போட்டு ஓடுறோம் நாங்கள். நன்றி.